அன்பு குழந்தையே, உன்னுடைய உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டேன். உன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தர உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக காத்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் நீ இழந்த ஒன்றை, நீ இழந்துவிட்டு தவிக்கும் ஒன்றை மீண்டும் பெறப்போகின்றாய். தாமதிக்காமல் முழுவதுமாக இதை கேள் மகளே. எனது பரிபூரண அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள். நான் ஒரு முறை என்னுடைய பக்தர்களின் வீட்டில் காலடி எடுத்து வைத்துவிட்டால் அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்கின்ற சொற்களே அவர்களிடத்தில் இருக்காது. அப்படித்தான் மகளே, இன்று உன் வீட்டில் நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்தும் செல்வேன். உன்னுடைய வாழ்வில் சோதனையை கொடுத்து உன்னுடைய பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்பா, சோதனைகளையும் நீங்கள் தான் தருகிறீர்கள், அதற்கான ஆறுதல்களையும் நீங்களே தருகிறீர்கள், இது நியாயமா என்று கேட்கின்றாய். ஆறுதல் என்பது உன்னுடைய காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானத்தை தர விழைகிறேன். சோதனைகள் மூலமே அனுபவம் பிறக்கும், அனுபவத்தின் வழியே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காகவே தான் கண்மணி உனக்கான சோதனைகள். நீ நிரந்தர மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே உன்னுடைய அப்பாவின் எதிர்பார்ப்பு. அதற்காக இத்தனை காயங்களா அப்பா, எத்தனை ரணங்களைத்தான் நான் தாங்குவது என்று கேட்கின்றாய். என் செல்லமே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல இழப்புகளுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் கடந்து போனதையே நினைத்து உன்னுடைய நிகழ்காலத்தை கெடுத்துக் கொள்ளாமல் நிகழ்காலம் சிறப்பாக அமைவதற்கான எண்ணங்களை செயல்படுத்து. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. எனவேதான் உன்னுடைய எண்ணங்களை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். உன்னுடைய மனதில் உள்ள கவலைகளையெல்லாம் இங்கேயே இப்போதே விட்டுவிடு. நிம்மதியான மனதோடு எப்பொழுதும் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கான கால நேரங்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்று பல முறை உனக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன் அல்லவா? இப்பொழுதும் கூறுகின்றேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்கல்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும்.
நானே கதி என்று, எனையின்றி இவ்வுலகில் உனக்காக யாரும் இல்லை என்று என்னை நாடி வரும் பக்தர்களை நான் மனம் இறங்கி காத்தருள்வேன். அப்படித்தான் கண்மணி, உன்னை நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை ஒரு முறை நினைத்து நீ அழைத்தாலுமே கூட உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். லட்சக்கணக்கான சமுத்திரங்களையும் கூட கடந்து வருவேன். உனக்கு இந்த நல்வாக்கினை தரவே உன்னுடைய வாசல் தேடி இன்று நான் வந்துள்ளேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்து விட்டது. துயரங்கள் முடிவிற்கு வந்து விட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். நல்லதே நினைக்கும் உனக்கு என்றும் நல்லதையே நடத்தி தருவேன். கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, எத்தனை உண்மையாக இருந்தாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை நேர்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். யார் மனதையும் காயப்படுத்தாமல், யாருடைய வாழ்விலும் தலையிடாமல் உன் வாழ்க்கையை மட்டுமே நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களோ அவர்கள் வாழ்க்கையை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை உற்று பார்த்து கொண்டிருக்கின்றனர். பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் பரிகாசமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கரங்களால் அடித்தால் கூட நீ தாங்கிக் கொள்பவள். ஆனால் உன்னை அவர்கள் வார்த்தைகளால் வதைத்துக் கொண்டிருக்கின்றனர். உன்னை சிதைக்கும் ஆயுதமாக அவர்களுக்கு அவர்களின் நாக்கே உபயோகப்படுகின்றது. நெருப்பாக வீசிய வார்த்தைகளின் வெப்பத்தால் நீ சிதைந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை தான் தைரியமாக நீ இருந்து கொண்டாலும் சில நேரங்களில் கண்ணீர் என்பது கட்டாயமாகின்றது. எல்லோரையும் அனுசரித்து கொண்டு, எல்லோர் மனதையும் புரிந்து கொண்டு, அதற்கேற்றாற் போல விட்டு கொடுத்தும் வாழ்பவள்தான் நீ. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, துன்பம் இவைதான் உன்னை மாற்றி விடுகின்றது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் போது, உன் குறைகளை ஏளனமாக சுட்டிக்காட்டும் பொழுது, உன் வாழ்க்கையை விமர்சிக்கும் போது நீ துடிக்கும் துடிப்பை காண முடியாத சக்தியோடு நான் இருக்கின்றேன். அப்போதும் கூட உன் கோபத்தை உன் கண்ணீர் மூலமே வெளிப்படுத்துகின்றாய். மனதார நீ யார் மீதும் கோபப்படுவதில்லை. மாறாக உன் நிலையை கண்டு வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு உன் மனதை வருத்திக் கொண்டுதான் உன்னை நிரூபிக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை என் செல்லமே.
உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு சர்வ நிச்சயமாக நான் தக்க பாடத்தை கற்பிப்பேன். அவர்களுக்கான பாடங்களின் மூலம் அவர்கள் அவர்களுடைய தவறுகளை நிச்சயமாக உணர்வார்கள். நான் உணரச் செய்வேன். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் உறவுகளின் மேன்மைகளையும் அவர்கள் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலத்தான் நாம் உதிர்த்த வார்த்தைகளை கூட திரும்ப பெற முடியாது. உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு இதை நான் நிச்சயம் புரிய வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த வினைகளையும் நீ என்னிடம் ஒப்படைத்து விடு. அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம். உன்னை வதைப்பவர்களை பற்றியும் வார்த்தை அம்புகளை வீசுபவர்களை பற்றியும் இனி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கான பரிதாபமான நிலையைக் கண்டு நீ இரக்கப்படு. நன்மை தீமையை அறியாமல், கர்மாவை பற்றி தெரியாமல் அவர்கள் உனக்கு தீங்கிழைத்துக் கொண்டிருக்கின்றனர். எத்தனை தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஆட்டம் அடங்கும் நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ ஆரம்பிப்பாய். நீ அதிர்ஷ்டசாலிதான். கலங்காமல் இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
அன்பு குழந்தையே, இன்னும் நடக்கவில்லையே, எப்பொழுது நடக்கும் என்ற மனநிலையில் இருந்தால் இந்த பதிவை முழுமையாக கேள், கவனமாகவும் கேள். என் வார்த்தை உனக்கு மட்டுமே புரியும். இங்கு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை பார்க்க என் அப்பா வரவில்லையே என்று நீ கவலைப்படுவது எனக்கு தெரியும். எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறேனே, என் குடும்ப கௌரவம் போய்விட்டதே என்று நினைக்கிறாய். உறவினர்கள் எதிரிகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகிக்கப்படுவதாக உனக்கு தோன்றுகிறது. என் கண்மணியே, நீ என்னை அறியும் முன்னரே நான் உன்னை அறிந்தவன். என் தங்கமே, நீ உன் தாயின் கருவறையில் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய அத்தனையும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு தொடக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே மாதிரி முடிவும் கிடையாது. நீ உன் முதல் பிறவி எடுத்தது முதல் கர்ம வினையின் பலனாக இனி எடுக்கப் போகும் அத்தனை ஜென்மத்தையும் பற்றி அறிந்தவன் நான். எல்லாம் தெரிந்தும் எனக்கு உதவ வரவில்லையே அப்பா என்று கேட்காதே. நான் ஒவ்வொரு கணமும் உன்னையேதான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தினம் தினம் உன்னை தேடி.